ஹலோ மக்களே, எல்லாரும் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். டெய்லி ஏதாவது ஒரு அப்டேட் வந்துட்டு தான் இருக்கு. அந்த வகையில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில் மாற்றம் கொண்டு வர போகிறாங்க. அது என்ன மாற்றம்னோ, ஆர்ஆர் டீமில் யாரை வாங்க போகிறாங்கனோ, மும்பை இந்தியன்ஸ் டீம் யார் யாரை டார்கெட் பண்ணுறாங்கனோ நாம் இப்போ பார்க்கலாம். ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் இருக்க சஞ்சு சாம்சனை வாங்க கேகேஆர் டீம் ட்ரை பண்ணுறாங்க. கேகேஆர் டீமுக்கு ஒரு நல்ல ஓப்பனிங் பேட்டரும் விக்கெட் கீப்பரும் தேவை. அதனால் கேகேஆர் சஞ்சு சாம்சனை ஏலத்தில் வாங்கணும்னு திட்டம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி கேகேஆர் டீமுக்கு ஒரு நல்ல கோச் வேணும்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அதனால் குமார் சங்ககராவை கோச்சாக கொண்டு வரணும்னு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி நினைக்கிறாங்க. அடுத்து ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி உம்ரான் மாலிக்கையும் மயங்க் மார்க்கண்டேவையும் வாங்க போகிறாங்க. இவர் ஃபாஸ்ட் பவுலராக இருக்கனால கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியிலிருந்து ஆர்ஆர் இவரை டார்கெட் பண்ணுறாங்க. அதே மாதிரி Mayank Markande right arm leg break பவுலராக இருக்கார். ஆர்ஆர் டீமுக்கு இவரும் தேவைப்படுறாரு. மொத்தத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பவுலரை டார்கெட் பண்ணுறதா தெரியுது. அடுத்ததா அஞ்சு தடவை ஐபிஎல் சாம்பியன் பட்டம் வாங்கின மும்பை இந்தியன்ஸ் அணி யாரை டார்கெட் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். எம்ஐ டீம் மார்க்கஸ் ஸ்டாய்னிஸையும் ராகுல் ஷஹரையும் டார்கெட் பண்ணுறாங்க. மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ் இப்போ பஞ்சாப் டீமில் இருக்கார். இவர் ஒரு ஆல்ரவுண்டராக இருக்கனால மும்பை இந்தியன்ஸ் இவரை வாங்க திட்டம் போடுறாங்க. ராகுல் ஷகர் ஐபிஎல்ல எஸ்ஆர்ஹெச் அணிக்காக விளையாடுவார். இவர் பவுலிங் நல்லா பண்ணுவார். மும்பை இந்தியன்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பும்ரா, hardik pandya போன்ற வீரர்கள் பவுலிங்கில் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எம்ஐ டீம் மறுபடியும் பவுலர்ஸை ஏன் டார்கெட் பண்ணுறாங்கன்னு தெரியலை. ஒருவேளை பவுலிங் ஸ்ட்ராங்காக இருந்தால் ஐபிஎல்ல எப்படியும் ஜெயிக்கலாம்னு நினைக்கிறாங்க போல. அதனால் மும்பை இந்தியன்ஸ் அணி இவங்க ரெண்டு பேரையும் டார்கெட் பண்ணுறாங்க. இவங்களுக்கு அடுத்ததா சிஎஸ்கே அணி ஏலத்திலேயோ அல்லது ட்ரேட் மூலமாவோ இசான் கிசானை வாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சஞ்சு சாம்சனை நிறைய டீம் டார்கெட் பண்ணுறாங்க. ஒருவேளை சிஎஸ்கேவால் சஞ்சு சாம்சனை வாங்க முடியலைன்னா அவங்களுக்கு ஓப்பனிங் பேட்டராகவும் விக்கெட் கீப்பரும் தேவை. அதனால் அவங்க எஸ்ஆர்ஹெச் டீம்ல இருந்து இசான் கிசானா வாங்க திட்டம் போட்டுட்ருக்காங்க. சப்போஸ் ஏலத்தில் இஷான் கிஷான் எடுக்க முடியலை அப்படின்னா ட்ரேட் மூலமாக சிவம் டூபேவை எஸ்ஆர்ஹெச் கிட்ட கொடுத்துட்டு இஷான் கிஷானை வாங்க ஐடியா வச்சுருக்காங்க. ஏன்னா போன ஐபிஎல்ல சிவம் துபே ரொம்ப மோசமாக விளையாடினார். அதனால் அவர் மேலே அதிருப்தியில் இருக்க சிஎஸ்கே சிவம் டூபேவை விட்டு கொடுக்க முன் வந்திருக்காங்க. சிஎஸ்கேவை பொறுத்த வரைக்கும் அடுத்த வருஷம் ஐபிஎல்ல எப்படியாவது ஜெயிக்கணும். அதனால் அவங்க நல்லா விளையாடுற பிளேயர்ஸை டார்கெட் பண்ணுறாங்க. எந்த டீமில் நல்லா விளையாடுற பிளேயர்ஸ் இருந்தாலும் அவங்கள ஏலம் மூலமாவோ அல்லது அணியில் இருக்க வீரர்களை விட்டு கொடுத்து ட்ரேட் மூலமாவோ மற்ற வீரர்களை வாங்க சிஎஸ்கே நினைக்கிறாங்க. சிஎஸ்கே டீம் எப்படி அமைய போகுதுன்னு நாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.